சுதந்திர போராட்ட தியாகிகளையும் தலைவர்களின் தியாகங்களை நினைவு கூறும் வகையில் அதிமுக ஆட்சிக் காலத்தில் மணிமண்டபங்கள், நினைவிடங்கள் கட்டப்பட்டன. அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜூ பேட்டி. வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்று அறுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு மதுரை பெரியார் பேருந்து நிலைய சந்திப்பில் உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் Kadambur Raju, Sellur K Raju, K T Rajendra Balaji, M L A Rajan Chellappa, doctor Saravanan உள்ளிட்ட அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைக்கு மலர் கிரீடமும் வைக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ, சுதந்திர போராட்ட தியாகிகளையும் தலைவர்களின் தியாகங்களை நினைவு கூறும் வகையில் அதிமுக ஆட்சி காலத்தில் மணிமண்டபங்கள், நினைவிடங்கள் கட்டப்பட்டன. ஒவ்வொருவரின் தியாகங்களை நினைவு கூறும் வகையில் முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி கே பழனிசாமி ஆகியோர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளனர் என கூறினார்.
இதே புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா இவருடைய நல்லாசியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு மதுரையில வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் திருவிழாவில் இங்கே வருகை தந்து அவருடைய ஆணைக்கிணங்க வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய புகழ் புகழ் சேர்க்கின்ற வகையில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர், அன்பிற்கினிய அமைப்பு செயலாளர், தூத்துக்குடி மாவட்ட கழகத்துடைய செயலாளருமான அன்புக்கினிய கடம்பூர் ராஜு அவர்களும்,
முன்னாடி நிக்கிறவங்க காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஸ்டேஜ்ல நாலு பேர் மூணு பேரா இருக்கப்ப அப்படியே இறங்கி விட்டுக்கிட்டே இருங்க, வெயிட் ஓவரா இருக்கும். மாலை இறக்குங்க சார். மாலை போடுறவங்க நிக்கிறேன், இறங்கிறேன், இறங்குங்க வாங்க. அப்படியே வெளியே போறவங்க அப்படி போய்க்கு வெளியே வந்துருங்க, இப்படி வெளியே போயிருங்க. அப்படியே அனுப்பிக்கிட்டே இருங்க, அங்கிட்டு இருந்து அனுப்பிக்கிட்டே இருங்க.
மாநகர் மாவட்ட புறநகர் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் மேயர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களும், கழகத்தின் போர்வால் அருமை தம்பி விருதுநகர் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைப்பு முன்னாள் அமைச்சர் அமைப்பு செயலாளருமான கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களும், கழக முன்னணியாளரும்,
அடுத்து அனுப்பிடுங்க, வீட்டுல நிக்க விடாதீங்க, அப்படியே அனுப்பி விடுங்க, அனுப்பி விடுங்க. மாலை போட்டு மரியாதை செஞ்சாலும் அனுப்பிவிட்டுக்கிட்டே இருங்க. வரிசை வந்துக்கிட்டே இருக்கு.
முன்னாள் அமைச்சர், இன்னாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகி அனைவரும் சேர்ந்து இன்றைக்கு பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க அவர்களுக்கு இன்றைக்கு மாலை அணிவித்து மலர் மரியாதை செய்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தோடு தெரிவித்து, செயலாளருடைய கட்டளையை மிக சிறப்பான முறையில் கழகத்தை வழிநடத்துகின்ற வகையில் இன்னைக்கு தமிழகத்திலே சுதந்திர போராட்டத்திற்காகவும் தியாகம் புரிந்த அத்தனை தலைவர்களுக்கும் அவருடைய செயல் போரா பாராட்டுகின்ற போற்றுகின்ற வகையில் அண்ணார்களுக்கெல்லாம் இன்றைக்கு நினைவு சின்னங்கள் மணிமண்டபங்கள் அமைத்தது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வழியில் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் எங்களுடைய காலத்திலே மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள்.
நிறைய நிறைய வாங்க, மேல நிக்கிறவங்க இறங்கி அப்படியே
தொடர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு இன்றைக்கு புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த எங்களுடைய பொதுச் செயலாளருக்கு நன்றி கூறி இதற்கு ஒத்துழைப்பு தந்த கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
மாலை போட்டு நம்ம அடுத்த வாரம் நிர்வாகி வாங்கப்பா, இறங்கிடுங்க இறங்கிடுங்க.
நன்றி, வணக்கம். அதெல்லாம் அப்புறம் பேசுவோம்.